மேற்கு தாம்பரம் அடாப்ட் குடிபோதை மற்றும் மனநல மறுவாழ்வு மையம் சார்பில் பாரத் கல்லூரி செவிலியர் மாணவர்களுக்கு ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு வழங்கப்பட்டது. மேற்கு தாம்பரம் முடிச்சூர் சாலை அருகே கருமாரியம்மன் நகரில் அடாப்ட் குடிபோதை மற்றும் மனநல மறுவாழ்வு மையம் கடந்த 15 ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கானோருக்கு போதையில் இருந்து மீட்டு நல்வழிப்படுத்தி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பாரத் பல்கலைக்கழகத்தில் செவிலியர் படிப்பினை படித்து சுமார் 50 மாணவர்களுக்கு அடாப்ட் குடிபோதை மற்றும் மறுவாழ்வு மையத்தில் ஒரு நாள் சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டது. அதன்படி nursing மாணவர்கள் குடிபோதை சிகிச்சை மையத்திற்கு வரும் நோயாளிகளை எவ்வாறு சிகிச்சை அளிக்கப்படுகிறது, அவர்களை எவ்வாறு பாதுகாப்பாக நடத்த வேண்டும், கையாள வேண்டும், அந்த நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகள் குறித்து மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. இறுதியாக அடாப்ட் ஹோம் மையத்தின் நிர்வாக இயக்குனர் மருத்துவர் எஸ். முருகன் மாணவர்களிடம் உரையாற்றும் போது, வழக்கமான நோயாளிகள் போல் அல்லாமல் குடிபோதையால் பாதிக்கப்பட்டவர்களை சிறப்பு கவனத்துடன் கையாள வேண்டும். மேலும் குடிபோதைக்கு அடிமையானவர்களை திருத்தி நல்வழிப்படுத்தும் போது அந்த குடும்பமே நலம் பெற்று நம்மை வாழ்த்தும். எனவே லாப நோக்கம் அல்லாமல் முடிந்தவரை சேவை மனப்பான்மையுடன் பணியாற்ற வேண்டும் என மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். இந்த பயிற்சி வகுப்பில் மேனேஜிங் ட்ரஸ்டி எம். மகாலட்சுமி, மருத்துவர்கள் பாலசுந்தரம், மனநல ஆலோசகர் ஆனந்தி, செவிலியர் உமாதேவி மற்றும் மகாலட்சுமி, அட்மின் ஸ்டான்லி மற்றும் ருக்மணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாள் தூங்க மாட்டீங்க, டிப்ரெஷன் ஆகிடுங்க. அப்படியாப்பட்ட ஒரு பீப்புளுங்களை வந்து மேடம் போல் ஒரு சைக்காலஜி மேடம், நம்ம ஆனந்தி மேடமுடைய சர்வீஸ், அட்மினில் இருக்க நம்ம ஸ்டான்லி சாரோட சர்வீஸ், மெடிக்கல் இருக்க நம்ம மகாலட்சுமி மேடம், இந்த மேடம், இவங்க நம்ம பாலச்சந்தர் டாக்டர், நம்ம சைக்காட் டாக்டர், நம்ம உமேஷ் டாக்டர், இதுக்கு மேலே எங்களுக்கு ரொம்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடைச்சவர் வந்து யோகா மாஸ்டர் ஹரி. அவர்லாம் வந்து எப்படின்னாக்கா அவருடைய யோகா கிளாஸஸ்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவர் என் கூட ஒரு 15 வருஷமாக பயணிக்கிறாரு. ரொம்ப பிரில்லியன்ட் கேரக்டர்ஸ். அவங்கெல்லாம் எனக்கு கிடைச்சது ஆப்பர்ச்சுனிட்டி, கடவுளோட கிஃப்ட். இன்றைக்கி நிறையா பேர் இங்கேருந்து எத்தனாயிரம் பேர் போயிருக்காங்க. அவங்க எல்லாமே எனக்கு அந்த குடும்பத்தோடைய பிளெஸ்ஸிங் நம்மளுக்கு அதுதான் வேணும். மணி is secondary. இந்த சர்வீஸை வந்து ஆள் மனசோடு செஞ்சிட்ருக்கோம், மன திருப்திக்கு செஞ்சிட்ருக்கோம். யாரும் இங்கே இருக்கிறவங்க என்கிட்ட ஒரு இருக்கிற டீம் யாருமே மணி மைண்டடில் என்கிட்ட கிடையாது. இதுதான் உண்மை. நாங்கள் சம்பாதிக்கிறதுக்காக பண்ணல, எங்களுடைய கடமையை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதில் நிறைய பேருக்கு விழிப்புணர்வு எங்களால் முடிஞ்சது கொடுத்துருக்கோம். சமுதாயத்தில் இன்னும் நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறோம். இப்போ கூட நிறையா ப்ரோக்ராம் வச்சுருக்கிறேன். இந்த ஜூன் 26 உலக போதை எதிர்ப்பு தினம், இந்த காலேஜஸ் பண்ணோம், இது நிறைய ப்ரோக்ராம் வச்சுருக்கிறோம். ஏன் பண்ணோம்னாக்கா மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும். இன்றைக்கி ட்ரக் அப்யூசிங்ஸ் வந்து பீப்புள்ஸுங்களை பார்த்தா அதிகமாக ஆகிட்டே இருக்கிறாங்க. யாருமே வந்து கண்ட்ரோலிங் பண்ண முடியாது இருக்குது. அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும். உங்களுடைய சர்வீஸ் தான் இம்பார்ட்டன்ட். சைக்காலஜிஸ்டோட சர்வீஸ் வேறு.
அவங்க வந்து மோட்டிவேஷன்ஸ் இந்த ஃபேமிலி, அவங்களுடைய ஃபிசிக்கலி, மென்டலி ஃபைன் அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. நீங்கள் தான் கேர் அண்ட் கன்சர்ன், உங்களுடைய படிப்பு தான். நீங்கள் அவங்க மேலே காட்டக்கூடிய அன்பு முக்கியம். அந்த அன்பை எப்படி காமிக்கணும்னா அவங்க பேஷன்ஸ், ஒரு பேஷன்ஸ். என்னுடைய தகப்பனாராக இருக்கலாம், என்னுடைய சகோதரனாக இருக்கலாம், என்னுடைய ஏதோ ஒரு உறவாக இருக்கலாம். அவங்களுக்கு நான் கேர் அண்ட் கன்சர்ன். நான் அந்த படிப்போடைய வேல்யூ உங்களுக்கு தெரியணும். ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். யாருக்கிட்டையும் உங்களுடைய தாய்மை மனசை, உங்கள் சகோதர மனசை நீங்கள் காமிச்சிங்கனாக்கா அவங்களாம் அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய லவ் அண்ட் கேர் அதுதான் அவங்களுக்கு வேணும். ஏன்னா அடிக்ட் பர்சனாலிட்டிக்கு தேவைப்படக்கூடியது ஒன்றே ஒன்று தான், அன்பு. அந்த அன்பு தேடி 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 அவன் போதைக்கு போயிட்டு இருக்கான். அந்த அன்பை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த அன்புனால மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எப்போ ரொம்ப நன்றி வந்தவர்களுக்கு, thank you.